இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கார்த்திகோட பிளானை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா. ஆனால் அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ஒரு சரியான அதிர்ச்சியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கர்ப்பம் இல்லாத ஒரு விஷயத்த இப்போது அவங்க அதாவது இதுக்கு முன்னாடி பத்மினி டாக்டர் செக் பண்ணாங்க இல்லையா, அவங்க எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லைனாலுமே கூட கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இலக்கியா கிட்ட போட்டு உடைச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த தான் இந்த அஞ்சலி கிட்ட சொல்லி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா பயமுறுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது நீ கார்த்திகோட பிளான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏதாச்சும் சதி செஞ்ச அப்படின்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் உன் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பத்மினி டாக்டரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல வச்சிருக்கல நீ, இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஈஸியாக வந்து நான் காட்டி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டினியாமே, அது எல்லாத்தையுமே எப்படி சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சவாலை விட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் சொன்ன பிளானை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதாவது நம்ம இலக்கியாவுக்கு தேவை சொத்துலாம் கிடையாது. கௌதமோட அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க அம்மா கூட அதாவது ஜானகி, வெங்கட்ராமன், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட எல்லாரு கூடயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இலக்கியாவுக்கும் தேவை. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவ பிளான் பண்ண ஆரம்பிச்சிடறா. நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுறீங்களா, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இங்கேருந்து போன அஞ்சலி இருந்துக்கிட்டு இப்போது அதாவது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போயிட்டு எல்லா உண்மையுமே கேட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் பிரச்சனை கிடையாது. இப்போது அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி, அஞ்சலி நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட ரகசியத்தை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த பத்மினி டாக்டர் எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணோட கல்யாணத்தை நீ நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தல, அந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சால்வ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் மாப்பிள்ளை கிட்ட என்ன சொன்னாலுமே கூட சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கிறது உறுதி தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு செக் வைக்கிறாங்க. நீ மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட விஷயத்துலையும் கார்த்திகோட விஷயத்துலையும் அதாவது ரெண்டுமே பிரி ரெண்டு பேருமே பிரிக்க பிரிக்க நினைக்கிறதும் நீ தான் தெரியும். அதே மாதிரி கா கார்த்திக் கொண்டு வந்த அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினதும் நீ தான் சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் சரியா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிற வேலை வச்சுக்காத.
இனிமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு வ- தேவையே கிடையாது. நான் க்- அதாவது கௌதம், ஜானகி, கார்த்திக், வெங்கட்ராமன் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்தா, அதுவே எனக்கு வந்து போதும் அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா வந்துட்டு இப்போ கூட சொல்றாங்க. அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. ஐயய்யோ! நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வசமா மாட்டிக்கிட்டோமே! இப்போ குழந்தை பெத்துக்கல, அதாவது இப்போ குழந்தை வயித்துல இல்ல அப்படின்றதுனால தான் இந்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சைலன்ட்டா இருக்கா. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இலக்கியாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, ருத்ர தாண்டவம் ஆடிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியோட காத்துக்கிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.